பொதுவாக இந்த தமிழ்நாடு அரசாங்கம் TASMAC வருமானத்தில் காமிக்கிற அந்த ஈடுபாட்டையும் முயற்சியையும் மக்கள் வளர்ச்சி திட்டங்கள்ல காமிக்கலைங்கிறது தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற ஒரு நிகழ்வாக இருந்து வருகிறது. இதற்கு இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக மக்கள் நல்ல முடிவு தருவார்கள்.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு முப்பத்தொன்னு கூட்டணி நாங்கள் வந்து பாஜக கூட வைக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்போ திடீர்னு கூட்டணி அறிவிச்சிட்டாரு. இப்போ அந்த கூட்டணி நம்ம இருப்போமா, எப்படி இருக்கு சார்?
அதாவது இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் முதல்வர் பிரதமராக வேண்டும் என்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து அவர்களோடு சேர்ந்து செயல்பட்டு வருகிறோம். சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டிய கூட்டணியை வலுப்படுத்தி வருகிறார்கள். அதில் இன்னும் பல கட்சிகள், எந்த கட்சிகள் எல்லாம் திமுகவிற்கு எதிராக திமுக ஆட்சி வரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த கூட்டணிக்கு வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், அதே மாதிரி இப்போ விஜய் மக்கள்.